உலக மக்களாகிய மகேசன் அனைவருக்கும் அடியனின் வணக்கங்கள். முதல்ல அடியனுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இப்போ தற்போது நம்ம நாலாம் தேதி, அதாவது ஜனவரி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கோவை கொடிசியா வளாகத்துல ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு விசேஷம் நடக்க போகிறது. அதாவது பிரம்ம ரிஷிக்கெல்லாம் ரிஷி, தலைமை ரிஷியாக இருக்கக்கூடிய விஸ்வாமித்திரருடைய குரு பூஜை பதினோராம் ஆண்டு குரு பூஜை விழா நடக்க போகிறது. அதனால் பக்த பெருமக்களும் மகேசனாகிய மக்களாகிய மகேசன் அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொள்ள அன்போடு அழைக்கிறேன் அடியேன். எதற்காக இந்த விஸ்வாமித்திரருடைய குரு பூஜை கடந்த பத்தாண்டு முடிந்து தற்போது பதினோராம் ஆண்டு கொடிசியா வளாகத்தில் வைப்பது என்னவென்றால், இந்த உலகிற்கு மிக முக்கியமானவர் விஸ்வாமித்திரர். ஏனென்றால் இந்த மந்திரத்துக்கெல்லாம் மந்திரமாக விளங்கக்கூடிய தாய் மந்திரம், அதாவது இந்த உலகில் முதல் மந்திரமான காயத்ரி மந்திரத்தை தன்னுடைய உடலை, அதாவது காயத்தை திரியாக்கி, தீபத்தில் திரியாக்கி எரித்து சாம்பலாக்கி அதிலிருந்து எடுத்த பாடலை சிவபெருமான் காட்சி கொடுக்கும் போது அவரிடம் இந்த பாடலை பாடியவர். அப்படி பாடும்போது எம்பெருமான் சிவபெருமான் இந்த பாடலுக்கு பெயர் சூட்டி காயத்ரி மந்திரம் என்று பெயர் சூட்டி இந்த உலக மக்கள் எல்லாம் இந்த மந்திரத்தை பயன்பட வேண்டும் என்று அவர் முன்மொழிந்த மந்திரம். அதே போன்று பார்வதி அம்மையார் இந்த பாடலை விஸ்வாமித்திரர் காயத்தை திரியாக்கி எரித்து அதிலிருந்து காயத்ரி மந்திரம் கொடுத்ததால் காயத்ரி மந்திரம் என்று முன்மொழிந்தார் அவர். இன்னைக்கு எம்பெருமான் சிவபெருமானும் பார்வதி தேவியும் இந்த மந்திரத்தை பெயர் சூட்டி முன்மொழிந்து வழிமொழிந்த இந்த மந்திரம் இந்த உலக மக்கள் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடியனுடைய பேராசையாகும். அதற்காகத்தான் கடந்த பத்து ஆண்டுகளாக யாரிடமும் எதுவும் எதிர்பார்க்காமல் மிக சிறப்பும் சீருமாக பிரம்மாண்டமாக விழாவை நடத்தி அந்த விழாவில் விஸ்வாமித்திரருக்கு நூத்தி எட்டு கிலோ ருத்ராட்ச அபிஷேகங்களும் ஆயிரத்தி எட்டு வலம்புரி சங்க அபிஷேகங்களும் கலச தீர்த்த அபிஷேகங்களும் வரும் பக்த பெருமக்கள் அனைவருக்கும் தளவாழை இலையில் அன்னம் விருந்து படைத்தும், அதாவது மக்களுங்கிறது மகேசன் மாதிரி, அதனால யார் அதுல மகேசன் என்பது தெரியாது. ஒரு பத்து பேரை கூப்பிட்டா அதுல யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. அதனால ஆயிரம் பேர்த்த கூப்பிட்டு நம்ம பண்ணக்கூடியதான் மகேசன் சொல்லி நம்ம அழைக்கிறோம். அதனால மக்களாகிய மகேசன் உங்கள் அனைவருக்கும் இந்த விழாவில அழைச்சி இந்த வருஷம் இடம் பற்றாத காரணத்தினால நம்ம கொடிசியால வச்சு சிறப்பாக பண்ணலாம்னு முடிவு பண்ணி இந்த விழாவுக்கு உங்களை அழைக்கிறோம். அதே போன்று இப்ப கடந்த பத்து ஆண்டுகளாக எப்படி நம்ம நடத்தியமோ அதே போன்று பதினோராம் ஆண்டு குரு பூஜை விழாவும் கொடிசியா வளாகத்தில் நூத்தி எட்டு கிலோ ருத்ராட்ச அபிஷேகம் சுவாமி விஸ்வாமித்திரருக்கு நடக்க உள்ளது. அதே போன்று நம் நிறைய யஜ்யம் யாகியம் எல்லாம் பார்த்து வேள்வி எல்லாம் பார்த்திருப்போம். இதுல சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கு நடக்கக்கூடிய யஜ்யம் வந்து முப்பது தடவை, அதாவது முப்பது தடவை பூர்ணாவதி பண்ணி நீங்க இது வரைக்கும் பார்த்திருக்கவே முடியாது. முப்பது கால பூஜை எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த விஸ்வாமித்திரரை இன்னைக்கு வரைக்கும் இந்த உலகத்துல உருவாக்குனாங்க பாத்தீங்களா, அதாவது எதிர்த்தவர்கள் தான் அதிகம். விஸ்வாமித்திரர் உருவாக்குனது ஒரு ஆள் கூட கிடையாது. ஆனா விஸ்வாமித்திரர் வந்து கௌசிகனா இருந்து பிரம்ம ரிஷி ஆகிற அளவுக்கு நிறைய பேர் எதிரிகள் வந்து அவரை வந்து பிரம்ம ரிஷி ஆக்கியிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து thanks பண்றது, அதாவது நன்றி தெரிவிக்கும் விதமா இந்த பதினோராம் ஆண்டு குரு பூஜை விழா வந்து நம்ம நடத்த போறோம். அதனால இந்த இடத்த வந்து ரொம்ப பிரம்மாண்டமா மக்கள் அனைவரும், இந்த உலகமே, நான் சொன்னேன் இல்லைங்களா, உலகமே எதிர்பார்த்து ஒரு மிக பிறப்பா ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியா நாங்க வந்து நடத்தலாம்னு முடிவெடுத்து இன்னைக்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உங்ககிட்ட நான் தகவலை தெரிவிக்கிறேன். அதனால அனைவரும் இந்த விழாவில் கலந்து விஸ்வாமித்திரர்ல எம்பெருமான் பார்வதி அம்மையாரும் முன்மொழிந்து வழிமொழிந்த இந்த காயத்ரி மந்திரம் உலக மக்கள் எல்லாருக்கும் தெரிந்திருக்க வேண்டும் என்கிற பேராசையோடு அவருடைய குரு பூஜை விழாவில் தீட்சையாகவும் உபதேசமாகவும் அடியேன் வழங்க உள்ளேன். இந்த பதினோராம் ஆண்டு குரு பூஜை விழா என்னுடைய மனசுல பாத்தீங்கன்னா நான் ஒரு ஐம்பதாயிரம் பேர் நான் எதிர்பார்க்கிறையா. ஆனா என்னோட கணக்கு ஒரு பத்து பர்சன்ட் உறுதியா வருவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த பத்து பர்சன்ட் வராங்களா இல்ல நூறு பர்சன்ட் வராங்களாங்கிறது மகேசன் தீர்மானிப்பாங்கய்யா. ஐயா, சித்தர்கள் அப்படின்னு சொன்னோம்னா இறை வழிபாட்டுல இருக்கிறவங்க அவங்களுடைய விருப்பம் தாங்க அதுல கலந்துக்கிறதுக்கு. இதுல யாரையும் வந்து நான் இன்வைட் பண்ணியோ இல்ல அழைக்கிறதோ கிடையாது. பொதுமக்களாகிய மகேசன் இப்ப உங்களே பாத்தீங்கன்னா எப்படி அழைச்சனோ அது மாதிரி நாங்க தகவல் தான் கொடுக்க முடியும். யாரையும் போய் நேரா போய் பார்த்து பத்திரிகை கொடுத்து பிரம்மாண்டமா பண்ணலையா. பண்ணின இடம் எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சிலர் மட்டும் விரும்புனதுனால எங்களுக்கு வந்து காலங்காலமா ரொம்ப பிடிச்சி, இப்ப நீங்க எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, இப்ப எங்க வீட்டுல என்னோட மாமா மச்சான் அக்கால இருந்தாங்கன்னா நம்ம முறையா செய்ய வேண்டியது இருக்கு. அவங்களுக்கு மட்டும். ஃப்ரெண்ட்ஸுக்கு பெரிய கோடீஸ்வரருக்கெல்லாம் செய்ய வேண்டியதில்லை, நேரா போய் பத்திரிக்கை கொடுத்தா வந்துருவாங்க. ஆனா நம்ம வீட்டுல வந்து முறையா செய்ய வேண்டியிருக்கு. அதனால நம்ம சொந்தங்கள், எங்க வீட்டுல இருக்க சொந்தங்கள் நாலு பேத்துக்கு மட்டும் முறையா செஞ்சோம். மற்றபடி நம்ம பொதுமக்களாக எல்லாரும் ஒரே மாதிரி தான் அழைச்சி கூப்பிட்டோம். ஐயா, உள்ள வர்றதுக்கு டோட்டலா ஃப்ரீ. எப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க கொடிஷாக்குள்ள உள்ள வர்றதுக்கு அனுமதி இலவசம் முதல்ல. ரெண்டாவது அங்க தளவாழை இலை வச்சு விருந்தும் உறுதியா இருக்கு. எல்லாரும் விருந்து சாப்பிட்டுட்டு தான் பூஜையில வந்து கலந்துக்கணும். ஒண்ணு காலையிலயும் சாயந்தரம் இரவும் மூணு நேரமும் அங்க விருந்து காத்திருக்கு உங்களுக்காக. ரெண்டாவது அங்க வரக்கூடிய அத்தனை பேருக்கும் அந்த ருத்ராட்சத்தை அபிஷேகம் பண்ண ருத்ராட்சத்தை அங்க வந்து பிரசாதமா வழங்குறோம். அதே மாதிரி அதுல பிரசாதத்துல என்னன்னு இருக்கு பாத்தீங்கன்னா தேங்காய் பழம், நம்ம சாமிக்கு பூஜை பண்ண அத்தனை பொருளும் ஒரு மஞ்ச பேக்ல வச்சு நம்ம முறையா வந்து எல்லாருக்கும் இலவசமா தான் கொடுத்து அனுப்புறீங்க. அதாவது எதுக்குன்னா ஒரு பாஸ் மாதிரி கொடுப்போம். அது எதுக்காகனா ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு மட்டும் அந்த பிரசாத பேக் கொடுக்கணுங்கிறக்காக. இல்லைன்னா ஒரே குடும்பத்துல அஞ்சு பேர் வாங்கிட்டு போவாங்க. அப்ப அதை தவிர அடியனுடைய பேர் பாத்தீங்கன்னா பிரம்மரிஷி விஸ்வாமித்திர தியான பீடத்தினுடைய மடாதிபதி டாக்டர் பிரம்மஸ்ரீ ஸ்ரீ ராஜரிஷி விஸ்வாமித்திர ஆச்சாரியார் குருஜி. அடியன் வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் காயத்ரி மந்திரம் கத்துக்கணும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பேராசையில கடந்த பத்தாண்டு பண்ணி இது பதினோராம் ஆண்டு அடி எடுத்து வைக்கிறையா. எவ்வளவோ காலகட்டத்துல கொரோனா காலத்துல கூட நம்ம குரு பூஜை வந்து தடையில்லாம நடந்திருக்கு. அது இறைவனுடைய அருள் தான் எனக்கு கிடைச்சது, பெரும் பாக்கியம். அதனால எல்லாருக்கும் thanks, பொதுமக்களாகிய எல்லாருக்கும் thanks. இந்த விழாவில் கலந்து வரப்போற இன்னுமே வரக்கூடிய மக்களுக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரும் அவசியம் கலந்துக்கணுங்கிறது அடியனுடைய பெரும் விருப்பங்கய்யா.